கிளாம்பாக்கம் மெட்ரோ ரயில் நிலையம் அமைக்கும் வரை அரசு மற்றும் தனியார் ஆம்னி பேருந்துகளை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்குவதற்கு உத்தரவிட முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது.
சென்னை மாநகரின் போக்குவரத்து நெருக்கடியை குறைக்க கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி துவங்கப்பட்டது. பேருந்து நிலையம் அமைக்கும் போது பயணிகள் சுலபமாக அணுக ஏதுவாக கிளாம்பாக்கத்தில் வேளச்சேரி தாம்பரம் மெட்ரோ ரயில் இணைப்பை ஏற்படுத்த திட்டம் தீட்டப்பட்டது. மெட்ரோ ரயில் துவங்கும் வரை கோயம்பேட்டிலிருந்து முன்பு போல அரசு மற்றும் ஆம்னி பேருந்துகளை இயக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலிருந்துதான் இயக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவை எதிர்த்த வழக்குகள் தனி நீதிபதி முன்பு நிலுவையில் இருப்பதால் அந்த வழக்கில் தன்னையும் இணைக்கக் கோரி மனு தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்தார். தனி நீதிபதி முன்பு வழக்கு நிலுவையிலுள்ள நிலையில் இந்த வழக்கில் எந்த உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது என உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை புதன்கிழமையன்று ஒத்திவைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.